Madurai மாவட்டம் ஆனையூர் சின்னப்படரன் விசன் மாடு. ஒரு ஆள் பிடி. அழகு அழகா விட்டுறாத விட்டுறாத புடியா சூப்பரியா சூப்பரியா அழகியா ஆடுறா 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 சூப்பர் சூப்பர் அழகு அழகு சூப்பர் அப்படியா அழகுடா. மாடு பிடிபட்டதுவா மாடு பிடிபட்டது. அழகுடா தாங்க. அடுத்து ஏய் மாடு வருது பாத்து. ஏய் மாடை மாட்டுக்காரங்க இழுத்துட்டு போங்க.
கடைசி பத்து நிமிஷம்
அடுத்த மாடு குளமங்கலம் திரு முத்து மாடு.
பா. கடைசி பத்து நிமிஷம் அந்த சுற்று, கடைசி பத்து நிமிஷம், கடைசி பத்து நிமிஷம்.
குளமங்கலம் திரு முத்து மாடு அடுத்துப்பா.
அண்ணே கொடுத்தாச்சுனே. அது மாடு புடி மாடுனே, மாடு புடி மாடு போயிருங்க. இப்போ போன மாடு தானே, இதுக்கு முன்னாடி போன மாடு தானே
ஐயா ஏய் இந்த மாட்டுக்காரன் வெளியே போங்கப்பா.
இழுப்பா இழுப்பா இழுப்பா.
ஏன்பா வரத மாடு?
கொடுத்து சைக்கிள் டோக்கன் வாங்கினே இல்லை, சைக்கிள் டோக்கன் வாங்கினீங்களா நீங்கள்?
ஏ
பையில வச்சிருக்கனே பாருண்ணே.
கடைசி பத்து நிமிஷம் மாடை வெளியே எடுத்து விடுங்கப்பா.
அந்த மாட்டுக்காரங்க மாட்டை இழுத்து விடுங்க. அடுத்து வர்ற மாடு குளமங்கலம் குளமங்கலம் திருமுத்து மாடு.
கடைசி பத்து நிமிடம் இந்த சுற்று, கடைசி பத்து நிமிடம்.
மாடு தனியா போயிருச்சுப்பா. அடுத்து வருகின்ற மாடு தனக்கன் குளம் கோயில் மாடுப்பா.
மாடு உள்ள வருது, மாடு பிறவடிக்கல வர மாதிரி இருக்கு, கதவை அடைச்சுங்க
தனக்கன் குளம்.
ஏ மாடா, ஏ மாடை கொண்டு போங்கப்பா.
இப்ப அந்த மாட்டுக்காரங்க மாட்டை பிடி, மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சு இழுத்துட்டு போங்க.
ஏ மாடு போகாத போலுக்கு. ஏய் வராதிப்பா. ஏய் ரன்வேல யார் நிறையா வர்றீங்க? ஏ இவ்வளோ பேர் உள்ள வராதீங்க.
ஏய் இந்த மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சு இழுத்துட்டு போங்கப்பா.
ஏ இவ்வளோ பேர் உள்ள வராதீங்கப்பா. உள்ள வந்தீங்கன்னா காவல்துறையினர் வர சொல்லிடுவோம் உள்ள.
ஏய் இந்த மாட்டுக்காரங்க யாருப்பா? தம்பி
நீங்க உள்ள வரக்கூடாது.
அந்த அந்த பையனா மேலே ஏறி போய் நின்றுக்கிட்டு இருக்காப்ல.
பா. மாட்டு மாடை பிடிப்பா. யாரு மாட்டுக்காரு?
தம்பி. பச்சை துண்டு.
ஏய் மாட்டுக்கார யாரு?
ஏய் பச்சை துண்டை ஓவாண்டாப்பா.
ஓ அப்ப நீ என்ன செய்யற உள்ள?
ஏய் மாட்டோட ஓனர் யாருப்பா? ஏய் மாட்டுக்கார யாரு? கயிறை போடு.
வருகின்ற மாடு தனக்கன் குளம் கருப்புசாமி கோயில் மாடு.
அவுத்து விடுங்க சார். காலையை அவுத்து விடுங்க, போயிடும். காலையை அவுத்து விடுங்க
எப்பா காளையை கழட்டி விடுங்கப்பா, அப்படியே கூட்டு போட்டோம்.
பா, கழட்டி விடுங்கப்பா.
தனக்கன் குளம் கருப்புசாமி கோயில் மாடு.
இந்த மாட்டுக்கு பப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை, பப்பி சொல்லுங்க மெத்தை. மாடை மாடை அவுத்து விடுங்கண்ணே, போட்டுமுனே.
ஏய் ஏய்
ஏப்பா இந்த மாட்டுக்காரங்களா நீங்க கூட்டு போங்கப்பா.
ஏய் மாட்டுக்கார யாருப்பா?
அதை கயிறை பிடிச்சி இழுத்துட்டு போங்கப்பா. அது யார் மாடு? அது யார் மாடுப்பா? கூட்டு போங்கப்பா. கயிறு போட்டிருக்கீங்களா? இழுத்துட்டு போங்கப்பா. ஒவ்வொரு தடவையும் வந்து மாடை நிப்பாட்டி நீங்க என்னப்பா jallikattu பாக்குறீங்களா?
பா மாடை அவுத்து விடுங்க. நீங்க மாடை அவுத்து விடுங்க சார். சார் ஏய் மாடை நீங்க அவுத்து விடுங்க.
ஏங்க மாடை கழட்டி விடுங்க, மாடை கழட்டி விடுங்க.
ஒரு மாடை அவுத்து விடுங்க. ஒரு ஆள் மாடை அவுத்து விடுங்க. நீங்க ஒரு மாடை அவுத்து விடுங்க நீங்க.
தனக்கன்குளம் கருப்புசாமி கோயில் மாடு பிடிப்பா. ஏய் அங்கிட்டு கூட்டு போப்பா.
ஏய் இத்தனை பேர் மா
ஏய் அங்கிட்டு போய் கத்துக்குப்பா. ஏய் ஏய்
ஏய் ஏய்
டேய் தம்பி.
உன் மாடு அப்புறம் பிரைஸ் இல்லைன்றுவேன்.
ஏய்
ஏய் அங்கிட்டு போய் கத்தியா.
ஏய்.
டேய்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.